தலைவரை சுற்றி ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக தப்பு நடக்குது எனக்கு பக்காவாக தெரியுது ஆனந்த் சாரை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறார் தலைவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புகிறார் தலைவர் அதுக்கு வந்து ஆனந்த் சார் உண்மையாக இருக்கிறாரா அப்படின்னு கேட்டால் இல்லை பாக்குறங்க மத்தியில் வந்து உண்மையாக இருக்கிற மாதிரி தெரியுது பட் ஆனால் உண்மையாக இல்லை பணம் ஜாதி அதுக்கப்புறம் விசுவாசம் இது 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 வந்து மூணுத்துக்கு தான் பதவி தராங்க அதான் அதாவது விசுவாசம் தலைவருக்கு விசுவாசமா இல்லை ஆனந்த் சாருக்கு யார் விசுவாசியா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பதவி நான் ஒரு பொய்யா இருந்து நான் ஒரு ரவுடியா இருந்து நான் ஒரு இதுவா இருந்தேன்னா நான் வீடியோ பேசுவேன் நான் ஒன்று ரெண்டாவது தலைவருக்கு துரோகம் எந்த ஒரு உண்மையான தொண்டனும் தலைவருக்கு துரோகம் நடக்கிறத தெரிஞ்சுக்கின்னு வேடிக்கை பார்க்க மாட்டான் அனைவருக்கும் வணக்கம் என்னுடைய என்னுடைய நேம் வந்து ஹரீஷ் பாபு நான் நான் வந்து நான் வந்து பதினோரு வருஷமாக வந்து மக்கள் இயக்கத்தில் இருக்கேன் ஆரணி ஆரணி நகர இளைஞரணி துணி தலைவராக இருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டில் தலைவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு அதுலேருந்து இன்னி வரலும் கட்சியில் இருக்கேன் டோட்டலாக வந்து பன்னெண்டு வருஷமாக நான் வந்து அதாவது மக்கள் இயக்கத்துலேருந்து பயணித்து இப்போ வந்து ஒரு வருஷம் கட்சி முடிஞ்சு கட்சியில் இருப்போம் ஓ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேசுகிறோம் அப்படின்னா எல்லாம் என்ன நினைக்கிறாங்க நம்ம நம்ம எதுக்கு பேசுகிறோன்ட்டு யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை ஒரு ஒரு வீவ்ஸுக்கோ இல்லை நம்மளை வந்து நம்மளை வந்து விளம்பரப்பட்டுகிறதுக்கோ இல்லை வந்து வேறு ஏதாச்சும் ஒரு பணத்துக்கோ பதவிக்கோ நான் பேசலை இப்போ நான் பேசுகிறது வந்து தலைவரை சுற்றி ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக வந்து தப்பு நடக்குது எனக்கு பக்காவாக தெரியுது இது வந்து வெளியே இருக்கிறவங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது அதாவது வெளியே இருக்கிறவங்கன்னா யூடியூபர்ஸு அவங்களுக்கெல்லாம் தெரியல சில பேருக்கு தெரியல இது வந்து ரொம்ப ரொம்ப வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க ஆனந்த் சாரை ஆக்சுவலாக வந்து ஆனந்த் சாரை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறார் தலைவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புகிறார் தலைவர் அதுக்கு வந்து ஆனந்த் சார் உண்மையாக இருக்கிறாரா அப்படின்னு கேட்டால் இல்லை பார்க்குறவங்க மத்தியில் வந்து உண்மையாக இருக்கிற மாதிரி தெரியுது பட் ஆனால் அவர் உண்மையாக இல்லை எப்படி இப்போ நீங்கள் கேட்கலாம் நீ வந்து எப்படிப்பா சொல்கிற உண்மையாக இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னா நான் வந்து நான் ஒரு வந்து ரீசன் சொல்கிறேன் அந்த ரீசன் ஆனந்த் சாரே ஆன்சர் பண்ணிட்டேன் எனக்கு அப்போ அவர் உண்மையாக இருக்கிறாரு நான் ஏற்றுக்கிறேன் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பணம் ஜாதி அதுக்கப்புறம் விசுவாசம் இது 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 வந்து மூணுத்துக்கு தான் பதவி தராங்க அத அதாவது விசுவாசம்னா தலைவருக்கு விசுவாசமாக இல்லை ஆனந்த் சாருக்கு யார் விசுவாசியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பதவி ரெண்டாவது பணம் ஜாதி சரி எப்படி எப்படி பணம் ஜாதி வந்துச்சுன்னா நான் அங்கே நான் வந்து ஆனந்த் சார் ஓப்பன் ஓப்பன் சேலஞ்சு ஒன்று நான் சொல்கிறேன் விடுறேன் இப்போது இப்போ வந்து ஆரணி மாவட்டத்தில் வந்து பொறுப்பு போட்டிருக்கார் பதினஞ்சு பேருக்கு பொறுப்பு போட்டு கொடுத்துக்கிறாங்க தலைவர் வந்து சைன் பண்ணி பதினஞ்சு பேருக்கும் ஃபோட்டோ ஷூட்டு கொடுத்து அமைச்சிருக்காங்க நான் வந்து ஆலன் சாருக்கு வந்து ஒரு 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 சேலஞ்சு விடுறேன் அதில் மூணு பேர் ஃபர்ஸ்டு மூணு பேர் செய்யார் சத்யா வந்து மாவட்ட செயலாளர் அதுக்கப்புறம் இணை செயலாளர் வந்து சத்யராஜ் ஆரணி அதுக்கப்புறம் பொருளாளர் வந்து அசோக் வந்து ஆரணி இப்போது ஆக்சுவலாக செய்யார் சத்யா வந்து ஆனந்த் சாருக்கு ரொம்ப ஃபிட்டு விசுவாசி ஓகேங்களா மொத்தம் மொத்தம் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் எட்டு தொகுதி அந்த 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 எட்டு தொகுதியை வந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சுட்டாங்க ஆரணி போலூர் ஒரு தொகுதியாக பிரிச்சுட்டாங்க செய்யாறு வந்தவாசி ஒரு தொகுதியாக பிரிச்சுட்டாங்க இப்போ அவர் ஆனந்த் சார் பொறுப்பு போடணும் அப்படின்னா செய்யாரும் போ செய்யாரும் வந்தவாசி செத்தனை மாவட்ட செயலாளர் போட்டிருக்கணும் செய்யார்லேருந்து எது கிட்டேன் ஆரணியில் போகணும் ஆரணி போலூர் ஒரு தொகுதி இப்போது இப்போ வந்து மாவட்ட செயலாளராக போட்டுருந்தோம் ஆரணியில் இருக்கிறவங்களுக்கோ இல்லைனா போலூரில் இருக்கிறவங்களுக்கோ உழைச்சவங்களுக்கு அதெல்லாம் எத்தனோட சொல்லி பார்த்து யார் ஆரம்ப கட்டத்துலேருந்து யார் யார் வந்து ஆரம்ப கட்டத்திலேருந்து உழைச்சிருக்கிறாங்களோ யார் முன்னாடி உழைச்சிருக்காங்களோ அவங்களுக்கு மாவட்ட செயலாளராக கொடுத்துட்டு அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு இணை செயலாளர் கொடுத்துருக்கோம் இப்போ ஆரணிலேருந்து மாவட்ட செயலாளர் தராங்கன்னா இணை செயலாளர் வந்து கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி கலந்து கலந்து போட்டு கொடுத்துருந்தா ஓகே ஆனந்த் சார் வந்து தலைவருக்கு உண்மையாக்கிறாருன்ட்டு நம்ம வந்து நம்பலாம் இப்போ இங்கே வந்து பொறுப்பு எப்படி போட்டிருக்காங்கன்னா செய்யார் சத்யா வீட்டில் வந்து ஆரணியில் வந்து மாவட்ட செயலாளர் போட்டுக்கிறாங்க அதுவே தப்பு அதுக்கு வந்து ஆனந்த் சார் விளக்கம் தற்போம் ஒன்றாச்சுங்களா சரி ஓகே அவன் வந்து அவன் வந்து சத்யா வாயிச்சு சத்யா சத்யா வந்து இருபது வருஷமாக வாயிச்சுக்கிறான் நான் அதனால்தான் கொடுத்தேன்னு சொன்னால் கூட சத்யா வந்து ஆரணியில் வாயிச்சானா இல்லைங்க சரி ஓகே ஏற்றுக்கலாம் மீதி பேருக்கு கொடுத்துக்கிறாரு பாருங்க மீதி பேருக்கு வந்து கொடுத்துக்கிறார்பாருங்க அதாவது பதினஞ்சு பேரில் மூணு பேர் போச்சுன்னா பன்னெண்டு பேர் அந்த பன்னெண்டு பேரை நான் வந்து ஆனந்த் சாருக்கு சேலஞ்சு கொடுறேன் இந்த சேலஞ்சு ஆனந்த் சாருக்கு வந்து சேலஞ்சு சொல்கிறேன் அந்த பன்னெண்டு பேரையும் என்ன நான் உழைச்சாங்கன்னு எத்தனை வர்ற சொல்லி அவர் அந்த லிஸ்ட்டோடு காமிச்சு ரிப்போர்ட்டர்கிட்ட பேச சொல்லுங்கள் இவங்க இத்தனி இத்தனி வருஷமா இருக்கிறாங்கன்னு பேச சொல்லுங்கள் ஆறு மாதத்துலேருந்து வந்தவங்களுக்கு மாவட்ட அதாவது மாவட்ட ஒருங்கிணைப்பாளரு மூணு மாதம் ஆச்சு வந்து அவங்களுக்கு வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மூணு மாதம் பக்க அதிமுக பக்க அதிமுக அவங்க பையன் பக்க அஜித் ரசிகர் லாஸ்ட்டு படம் கோட்டு கூட கோட்டுக்கு கூட ஒரு பத்துக்கு பத்து பேனர் வைக்கல கட்சிக்கு வந்து மூணு மாதம் ஆகுது அந்த மூணு மாதத்தில் தலைவருக்காக ஒரு ரூபாய் செலவும் பண்ணல எதுவுமே செய்யல ஒழிக்கலை பணத்தை விடுங்க எதுவுமே செய்யல வழிக்கு அவங்களுக்கு வந்து மாவட்ட ஒருங்கிணைப்பாருன்னு சொல்லி தலைவர் கூட போய்ட்டு ஃபோட்டோ பிடிச்சிட்டு வந்துட்டுறாங்க ஃபோட்டோ பிடிச்சிட்டு வந்து மாவட்டம் ஒருங்கிணைப்பார் அவங்க வந்து டிடி அதாவது அவங்க ஃபேமிலியை வந்து அதிமுகலேருந்து அண்ணா திமுக ரெண்டாக பிரியும் போது டிடிவி தினகரன் கட்சியில் இவங்க இருந்தாங்க எங்கள் தெருவில் வந்து என் ஓட்டு கேட்டுன்னு வராங்க இந்த மாதிரி டிடிவி தினகரனுக்கு போட்டுன்னு ஓட்டு கேட்டுன்னு வராங்க போன வருஷம் போன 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 எலக்ஷனில் டுவெண்ட்டி ஒன்ல ஓட்டு கேட்டுன்னு வராங்க அவங்களுக்கு வந்து கட்சியில் வந்து மூணு மாதம் ஆகுது மூணு மாசத்துல வந்து அதாவது மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கொடுத்துருக்காங்க இப்போ பணம் இல்லை ஜாதி இல்லை அப்போ எந்த அடிப்படையில் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க இது வந்து ஆனந்த் சார் தான் இதுக்கு பதில் சொல்லணும் ஏன்னா இப்போ எல்லாம் இப்போ வந்து எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா அதாவது தலைவரே நேராக வந்து பார்த்து விசாரிச்சு தான் தராரு போஸ்டிங் கொடுக்குறாருங்க இல்லை ஆனந்த் சார் யாரை கொடுக்குறாரோ அவங்களுக்கு தான் தலைவர் தரேன் ஏன்னா தலைவர் வந்து ஆனந்த் சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புகிறார் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புறாரு நான் வந்து பன்னெண்டு வருஷமாக இருக்கேன் நான் நான் பன்னெண்டு வருஷமாக இருக்கேன் என்னை கட்சியிலே இல்லைன்னு சொல்லி ஆனந்த் சார் சொல்லி சத்யகிட்ட சொல்கிறார் ஏன் கேட்டால் நான் ரவுடி நான் வந்து அம்பேத்கர் நகர் ஏன்னு கேட்டால் நான் வந்து ரவுடி நான் வந்து அம்பேத்கர் நகர் அவன் வந்து பறப்பையன் அப்படின்னு ஏன் அது வருதுன்னா இப்போ என்னுடைய உரிமை நான் கேட்குறேன் பாருங்கள் அதனால நான் ரவுடி அதாவது எந்த எந்த தப்பு நடந்தாலும் நான் வேடிக்கை பார்த்துக்கினு ஆமா சார் ஆமா சார் ஆமா சார்ன்னு சொன்னால் நான் நல்லுவேன் தப்பு தப்புன்னு கேட்கறதுனால ரவுடி என் இடத்துலேருந்து நான் பேசுகிறது என் இடத்துலேருந்து நீங்கள் கேளுங்க என் இடத்துலேருந்து நான் பேசுறது உங்களை நினச்சிக்கினு நீங்கள் வந்து அது கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க பொய்யா இருந்தால் நான் வீடியோ பண்ணுவேண்ணா நான் ஒரு பொய்யா இருந்து நான் ஒரு ரவுடியாக இருந்து நான் ஒரு இதுவாக இருந்தேன்னா நான் வீடியோ பேசுவேண்ணா ஒன்று ரெண்டாவது தலைவருக்கு துரோகம் எந்த ஒரு உண்மையான தொண்டனும் தலைவருக்கு துரோகம் நடக்கிறது தெரிஞ்சுக்கின்னு வேடிக்கை பார்க்க மாட்டான் ரொம்ப தப்பாக நடக்குது கட்சி கட்சியில் வந்து ரொம்ப வந்து பொய்யான விஷயங்கள் போயின்னு இருக்குது இதை வந்து தலைவர் வந்து நேரடியாக பார்க்கணும் நேரடியாக பார்க்கணும் வெடிகாலங்க விடிய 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 ரோட்லேயே போயிடுவாரா வெளியே போயிடுவாரா வெடி போயிடுவாரா போயிடுவாரா வெளியே போயிடுவாரா வெளியே போய்ட்டு வரான் நான் வீட்டில் நிற்கிறேன் வீட்டு வாசலில் போகிறேன் ரோட்டுக்கு வரான் போகிறேன் ரோட்டுக்கு வரேன் கொசு சரியான கொசு கடி நம்மளுக்கு கூட நான் நம்ம நம்ம வீட்டுக்கோ நம்ம வீட்டு சூழ்நிலை கூட நான் அந்த மாதிரி இருந்தது கிடையாது அங்கே நான் போகிறேன் நைட்டு ஃபுல்லாக தங்குறேன் விடிய விடிய தங்குறேன் விடிகாலம் அஞ்சரை மணிக்கு வெளியே போகிறேன் அஞ்சரை மணிக்கு வந்து ஆனந்த் சார் மாதிரியே ஒரு உருவம் வெளியே வந்துச்சு சரி ஆனந்த் சார் தான் வராருன்னு ஓடுறேன் ஓடன அவங்க அண்ணன் அவன் பார்க்குறதுக்கு ஆனந்த் சார் மாதிரியே கேட்குறாரு என்னப்பான்னு கேட்குறாரு இல்லை சார் ஆனந்த் சாரை பார்க்க வந்தேன் இல்லைப்பா ஒரு நைட் வந்து பன்னெண்டரைக்கு தான் தூங்கினாரு இல்லை சார் நைட் நான் பன்னெண்டு மணிக்கே வந்துட்டேன் ஐயோ அப்படியே அவர் உள்ளந்தார் பன்னெண்டைக்கு தான் தூங்கினாரு அவருடைய சிசிடிவி கேமராவில் கூட என்ன பார்த்துருக்க மாட்டார் கொஞ்சம் கூட அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு இறக்க இருக்காது வந்து இந்த மாதிரி நைட்டெல்லாம் விடிய விடிய காத்துன்னு கொஞ்சம் கூட இறக்க இருக்காது ஆ பார்த்தா இருக்க மாட்டார் வெளியே வந்து பால்கனியில் எட்டி எட்டி பார்க்குறாருங்க கீழே வந்து யார் யார் நிற்கிறோன்ட்டு வெளியே எட்டி எட்டி பார்க்குறாரு நானாக பொறுத்து பொறுத்து பார்த்து ஒம்பதரை மணிக்கு நானாக ஸ்டெப் ஏறி மேலே போயிட்டேங்க அவரை பார்த்துணும் அவர் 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 வந்து ஒரு வார்த்தை கேட்டணுன்ட்டு நான் மேலே போயிட்டேன் மேலே போயிட்ட ஒம்பதரை மணிக்கு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தார் என்ன ஹரீஷ் என்ன ஹரீஷ்னு கேட்டார் சார் இல்லை சார் என்ன என்னை வந்து கட்சிலேயே இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன் யார் சொன்னது அப்படின்னாரு சார் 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 இந்த மாதிரி வந்து சத்யா சொன்னார் சார் அப்படின்னு சொல்கிறேன் அப்படியா சரி நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போய் நிற்கிறேன் நாலு மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணு நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு சொன்னார் சார் இல்லை சார் நான் வந்து பதவிக்கெல்லாம் நான் வரல சார் என்னை வந்து கட்சிலேயே இல்லைன்றாங்களே சார் நான் இது பாண்டு வருஷமாக நான் இருக்கிறேன் சார் என்னை கட்சியிலே இல்லைன்னு சொன்னால் எதுக்கு சார் என்ன ரீசன் எனக்கு சொல்லுங்கள் சார் எனக்கு நீ நாலு மணிக்கு ஃபோன் பண்ண நான் பேசுகிறேன் ஓகே சரி சார் சந்தோஷம் வந்துட்டேங்க நாலு மணிக்கு நான் அந்த டயரில் நைட்லாம் தூங்க முடியாமல் தூங்கிட்டேன் நாலரை மணிக்கு நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன் எடுத்துட்டாரு ஒரு ரெண்டு மூணு டைம் ஃபோன் பண்ண ரிங்காச்சி ரிங்காச்சி எடுக்கலை நான் வந்து எல்லாருடைய சொன்னேன் ஆனந்த் சார் இந்த மாதிரி வந்து நாலரை மணிக்கு ஃபோன் பண்ண சொன்னாருன்னு அவர் கூட வேண்டிய பசங்களாம் அப்படியாண்ணா இல்லை நான் அவர் சொன்னால் எடுத்துருவாரு சொன்னேன் எனக்கு நம்பிக்கை இல்லை இல்லை நான் சொன்னால் எடுத்துருவாரு நீ பண்ணு பண்ணுண்ணா சரி ஓகே நான் பண்ணி தான் பார்ப்போன்னு கரெக்டாக வந்து நாலரை மணிக்கு நான் பண்ணேன் ஒரு மூணு நாள் டைம் பண்ணேன் பிஸின்னு வந்துச்சு வெயிட்டிங்கில் வந்துச்சு எடுக்கலை திரும்பி நான் உடாமல் பண்ணி வந்து எடுத்தார் ஹரிஷ் நான் ஒரு பிரிச்சனில் இருக்கிறேன் நான் கூப்பிட்றேன் கரெக்டாக கரெக்டாக வந்து நீ அப்படியே வெயிட் பண்ணு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சுங்க எனக்கு ஐயோ பரவாயில்லையே ஓகே ஆனால் சார் பேசிட்டார் எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அமிதாயிருச்சு வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன் ஃபோன் பண்ணுவேன் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சு ஃபோன் பண்ண சார் நானும் தொடர்ந்தான் ஃபோன் அடிக்கிறேன் ஃபோன் அடிக்கிறேன் மூணு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணார் என்ன வேணும் ஹரிஷ் அப்படின்னாரு சார் நீங்கள் தானே பண்ணுறேன் நீங்கள் ஆ நான் ஒரு பிரச்சனை இல்லை ஃபோன் பண்ணுறேன் அதாவது ஒருத்தர் அவாய்ட் பண்ணோன்னா சார் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது சார் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லணும்ல சார் நீ இந்த தப்பு பண்ண தலைவர் பேரை வச்சு ஏமாற்றிட்ட இல்லை தலைவர் பேரை வச்சு நீ வந்து நீ வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுற இல்லை வந்து தலைவர் பேச்சு மக்கள் இயக்கத்தில் இவ்வளோ தப்பு பண்ண நீ நீ எதுனா ஒரு எதனா ஒரு ரீசன் சொல்லணும் இல்லைங்க என்னுடைய நியாயத்தை நான் வந்து சத்தமாக கேட்டார் ரவுடியா என்ன சொல்கிறதுன்னு தெரில மனசு வந்து வேதனைப்பட்டு தான் நான் சொல்கிறேன் பன்னெண்டு வருஷங்க என்னுடைய வழிப்பு பன்னெண்டு வருஷம் விஜே ஹரிஷ் விஜே ஆர்ட் மாஸ்டர் அப்படின்னு போய் யூடியூப்பில் போட்டிங்கன்னா நான் அப்டூ டேட்டு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாவது வருஷம் போஸ்ட் வச்சு ஓட்டியிருக்கேன் அது வரலாம் இருக்கும் நீங்கள் பாருங்கள் இது வந்து இந்த விஷயம் தலைவர்கிட்ட போகணும் தயவு செஞ்சு எப்படியாவது விஷயத்தை வந்து தலைவர்கிட்ட கொண்டு போகணும்